வணக்கம், என் பேர் நித்யா. நான் திருச்செங்கோட்டிலேருந்து வரேன். என் ஹஸ்பண்ட் பேர் குணசேகரன். அவர் ஈரோடு வந்து நெசவு தொழில் செஞ்சிட்ருக்காங்க. எங்கள் பாப்பா ஸ்கூல் டீச்சர் மூலயமா எனக்கு ஒரு ஸ்கில் டெவலப் அந்த இது ஸோ அறிமுகப்படுத்தினாங்க டீச்சர். நான் வந்துட்டு ஒருத்தவங்கள அவங்கள போய் பார்த்தேன். அவங்க சொன்ன டீட்டெயில் என்னென்னா, இப்படி சமூக நலத்துறை மூலியமாக செல்ஃப் எம்ப்ளாய் டெய்லரிங் ஷாப் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அதனோட டீட்டெயில் கேட்டேன். ஊக்கத்தொகை வந்து பன்னெண்டாயிரம் தராங்க, இதில் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீ டை டைலரிங் மிஷினும் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது மூலிமா நான் வந்துட்டு இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். அப்ளை பண்ண டென் டேஸில் எனக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி டென் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்துட்டு thousand two hundred pay amount போட்டு விட்டாங்க என் அக்கௌண்ட்டுக்கு. கிளாஸ் முடிச்சு forty five day class class முடிச்சதுக்கப்புறம் கிளாஸ் முடிச்ச டென் டேஸ்லேயே எனக்கு வந்துட்டு சிக்ஸ் தௌசண்ட் அமௌண்ட் என் அக்கௌண்ட்டுக்கு ஆட் பண்ணிட்டாங்க. இதன் மூலிமா நான் வந்துட்டு நான் இப்போது ஒரு டைலர் ஷாப் ஓப்பன் பண்ணிட்டேன். கிளாஸ் முடிஞ்சு த்ரீ மந்த்ஸ்லேயே நான் டெய்லர் ஷாப் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ எனக்கு ஒரு ஐம்பது கஸ்டமர் பக்கமாக இருக்காங்க. இது மூலிமா கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் எடுத்து எடுத்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். கவர்மெண்ட்ஸ்லேயும் கலைஞர் கைவினை திட்டத்தின் மூலியமாக ஐம்பதாயிரம் லோன் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதில் பத்தாயிரம் மானியம். வெற்றி நிச்சயம் ஸ்கீமை அறிமுகப்படுத்திய முதலமைச்சர் ஐயாவுக்கு நன்றி.